ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் சங்கு சக்கரம் இல்லாத பெருமாள் முறுக்கு மீசையுடன் காட்சி தரும் விந்தை. விஷ்ணு என்றாலே நம்மளுடைய நினைவுக்கு வருவது சங்கு சக்கரம் ஏந்திய கோலம்தான். ஆனால் திண்டுக்கல் மாவட்டம் பழைய வத்தலக்குண்டு அருகே உள்ள கோட்டைப்பட்டி சென்றாய பெருமான் திருக்கோயிலில் ஒரு ஆச்சரியமான காட்சி அளிக்கிறதா. இந்த கோயிலின் தனி சிறப்புகளை பார்க்கலாமா வாங்க. அதாவது இங்குள்ள மூலவர் சென்றாய பெருமாள் கையில சங்கு சக்கரம் ஏந்தி இருக்கவில்லை, மாறாக கம்பீரமான முறுக்கு மீசை மற்றது தாடியுடன் இரு கைகளையும் கூப்பி பக்தியுடன் வணங்கிய நிலையில பாலகனாக காட்சி அளிக்கிறாராம். இவரை சென்றாய பெருமாள் என்று அன்போடு அழைக்கிறார்கள். உங்கள் வேண்டுதல் நடக்குமா என்பதை அறிய இங்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிசய மேடை இருக்கிறதாம். அதன் இரு முனைகளில் கைகளை வைத்தால் நம்மளுடைய கைகள் தானாக ஒன்று கூடினால் பெருமாள் சம்மதம் தந்து விட்டார் என்று அர்த்தமா. மலைக்கோயில் அதாவது பார்த்தீங்கன்னா 500 படிகள் கொண்ட மலை மீது இயற்கை எழில் சூழ அமைந்துள்ள இந்த தலம் பார்த்தீங்கன்னா மனதிற்கு பெரும் அமைதியை தருகிறதுன்னே சொல்லலாம். விவசாயம் செழிக்கவும் நினைத்த காரியம் கைகூடவும் இந்த வித்தியாசமான பெருமாளை ஒரு முறை தரிசித்து வாருங்கள்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.